ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாப்தாதாவின் சேவைக்கான பிரதிபலன். இன்று நினைவு நாள், அதாவது சக்திசாலியான நாளன்று அனைத்து குழந்தைகளும் அவரவர்களின் ஆழ்ந்த ஆர்வத்தின் அனுசாரம் விதவிதமான ரூபத்தில் நினைவு செஞ்சாங்க. பாப்தாதாவிடம் நாலா புறங்களிலும் உள்ள அன்பான சகயோகி சக்தி சொரூபமான மற்றும் நெருக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களின் அனைத்து ரூபத்தினுடைய நினைவு வதனம் வரை வந்தடைந்தது. பாப்தாதா மூலமாக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் எப்படி நினைவோ அப்படி அதற்கான பலனும் அதே நேரம் கிடைத்தது. எந்த ரூபத்தில் யார் நினைவு செய்கிறாங்களோ அதே ரூபத்தில் பாப்தாதா குழந்தைகளின் எதிரில் பிரத்யட்சமாக ஆகிய விடுகிறார். யார் யோகஸ்வரூப ஆத்மாவோ அவருக்கு யோகாவின் விதி கிடைச்சிருது. சில குழந்தைகள் யோகி ஆத்மாவுக்கு பதிலாக யோகம் இல்லாத ஆத்மாவாக ஆகின்றாங்க. அதன் காரணமாக சந்திப்பதற்கு பதிலாக பிரிந்திருப்பதினுடைய அனுபவம் செய்கிறாங்க. யோகி ஆத்மா எப்பொழுதும் பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரியாக இருப்பாங்க. ஒருபொழுதும் தூரமாக இருப்பது கிடையாது. வியோகி ஆத்மாக்கள் யோகம் இல்லாத காரணத்தினால பாப்தாதாவை எதிரில் கொண்டு வர முயற்சி செய்கிறாங்க. தற்சமயத்தை மறந்து கடந்த காலத்தை நினைவு செய்கிறாங்க. இந்த காரணத்தினால பாப்தாதா ஒருபொழுதும் பிரத்யட்சமாக தென்படுறது இல்லை. சில நேரம் திரைக்கு பின்னால் மறைந்திருப்பதாக தென்படுறாங்க. ஆனால் பாப்தாதா எப்பொழுதும் குழந்தைகளுடைய எதிரில் காட்சியாக தோன்றார். குழந்தைகளிடமிருந்து மறைந்திருக்க முடியாது. எப்போ தந்தை இருப்பதே குழந்தைகளுக்காகத்தான் அப்படின்னா, எதுவரை குழந்தைகளுக்கு ஸ்தாபனையினுடைய காரியத்தின் பங்கு இருக்குதோ அதுவரை பாப்தாதா குழந்தைகளின் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு நொடியும் கூடவே இருக்கிறார். உடன் கூடவே செல்வோம் என்பதுதான் தந்தையினுடைய உறுதிமொழி. எப்பொழுது செல்வோம், எப்பொழுது காரியம் முடிவடைந்து விட்டது அப்படின்னா முன்பாகவே தந்தையை ஏன் அனுப்பிவிடுறீங்க? பாபா போயிட்டா அப்படின்னு இதை சொல்லி அழியாத சம்பந்தத்தை அழிவதாக ஏன் ஆக்குறீங்கன்னு கேட்குறாங்க பாபா. அவருடைய கதாபாத்திரம் மட்டும் மாறி இருக்குது. எப்படி நீங்களும் சேவை ஸ்தானங்களை மாற்றுகிறீங்க தான் இல்லையா? அப்படி பிரம்ம பாபாவும் தனது சேவை இடத்தை மாற்றியிருக்கிறார். ரூபம் அதேதான், சேவையும் அதேதான். ஆயிரம் புஜங்கள் உள்ள பிரம்மாவின் ரூபத்தின் தற்சமயத்து பங்கு நடந்துட்டுருக்குது. அதனால்தான் சாக்கார உலகத்தில் இந்த ரூபத்தின் மகிமையும் நினைவு சின்னமும் இருக்குது.
புஜங்கள் இன்றி தந்தையும் எந்த காரியமும் செய்ய முடியாது. புஜங்கள் அப்படின்னா குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க, செய்விப்பவர் இருக்கிறாங்க, அதனால்தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. எப்படி ஆத்மா இன்றி புஜம் ஒன்றும் செய்ய முடியாதோ அதே மாதிரி பாப்தாதாவின் இணைந்த துணையின்றி குழந்தைகள் அப்படிங்கிற புஜங்கள் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு காரியத்திலும் கடைசி வரை முதல்ல காரியத்தினுடைய பங்கீடு கூட பிரம்மானுடையது தான். பிரம்மா அப்படின்னா ஆதிதேவ், ஆதிதேவ் அப்படின்னா ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் தொடங்கி வைப்பவர். பாப்தாதா எந்த காரியத்தையும் தொடங்கி வைக்காம எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு காரியத்திலும் முதல்ல தந்தையினுடைய உதவி இருக்குது. இதை அனுபவம் செய்கிறீங்க, வர்ணனையும் செய்கிறீங்க, இருந்தும் சில நேரம் மறந்தும் விடுறீங்க. அன்பு கடல்ல அன்பின் அலைகளில் என்னவாகிடுறீங்க? அலைகளில் விளையாட வேண்டுமே அன்றி அலைகளின் வசமாகிடக்கூடாது. குணத்தை மகிமை செய்யுங்க, ஆனால் கோழை ஆகாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. குழந்தைகள் என்னுடைய துணைவர்கள் அப்படின்னு தந்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் குழந்தைகள் பிரிக்கும் திரை சேலையை போட்டு பார்த்துட்ருக்கிறாங்க. பின்பு தேடுவதிலேயே நேரத்தை இழந்துடுறாங்க. ஆகையினால கூப்பிட்ட குரலுக்கு வரும் தந்தையையும் மறந்துடுறாங்க. ஒருவேளை கண்ணாமூச்சி விளையாட்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சு நன்றாக விளையாடுங்க, ஆனால் அந்த சொரூபமாக ஆகிடாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மனம் மகிழ்விக்கும் விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கல, இன்னும் சேவையின் வேகத்துக்கு அதிவேகம் கொடுப்பதற்காக ஸ்தானத்தை மட்டும் மாற்றியிருக்கிறோம். ஆகையினால குழந்தைகளுக்கும் தந்தைக்கு சமமாக சேவையினுடைய வேகத்தை மிக வேகமாக ஆக்குவதில் பிஸியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் தந்தையின் அன்பிற்கு பிரதிபலனாக நாம் செய்கிறது. குழந்தைகளுக்கு தந்தை மேல் மிகுந்த அன்பு இருக்குது அப்படின்னு தந்தை தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் தந்தைக்கு குழந்தைகளையும் சேர்த்து சேவை மேலும் அன்பு இருக்குது. தந்தை மேல் உள்ள அன்பின் வெளிப்படையான அடையாளம் சேவை மேல் அன்பு இருப்பது. எப்படி ஒவ்வொரு அடியிலும் பாபா பாபா அப்படின்னு சொல்கிறீங்க, அதே போல் ஒவ்வொரு அடியிலும் தந்தை மற்றும் சேவை இருக்கணும். அப்போ தான் சேவையினுடைய காரியம் முடிவடையும். மேலும் உடன் செல்வீங்க. இப்போ பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையும் லைட் மற்றும் மைட் ஹவுஸ் ரூபத்தில் பார்க்குறாங்க. மைக் சக்தி நிறைந்ததாக ஆயிடுச்சு. ஆனால் லைட், மைட் மற்றும் மைக் மூன்றுமே சக்தி நிறைந்ததாக சேர்ந்தே இருக்கணும். சப்தத்தில் வருவது சுலபமாக இருக்குது இல்லையா? ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சுகம், சாந்தி மற்றும் தூய்மையினுடைய மூன்று லைட்டுகளையும் தன்னுடைய மைக் மூலமாக கொடுக்க முடிகிற மாதிரி இப்போது அந்த மாதிரி சக்திசாலியான நிலையை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
எப்படி ஸ்தூல உலகத்தில் எந்த வண்ணமின் விளக்கை எரிய விடுறீங்களோ அப்போது நாலாபுறங்களிலும் அந்த மாதிரியான வண்ணம் சூழ்ந்ததாக ஆகுது. ஒருவேளை பச்சை ஒளிபரப்பும் விளக்கா விளக்காக இருக்குது அப்படின்னா நாலாபுறங்களிலும் அதே ஒளிதான் பரவிடுது. ஒரே இடத்தில் இருந்த போதிலும் ஒரு விளக்கு சூழ்நிலையை மாற்றிடுது. எப்படி நீங்கள் கூட சிவப்பு விளக்குகளை போடுறீங்க அப்படின்னா நாலா பக்கங்களிலும் அதே சூழ்நிலை அமைஞ்சிருது. அந்த மாதிரி ஸ்தூலமான விளக்கு சூழ்நிலையை மாற்றிடுது அப்படின்னா லைட் ஹவுஸ் ஆகிய நீங்கள் தூய்மையினுடைய லைட் மூலம் மற்றும் சுகத்தின் ஒளி மூலம் அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்தூலமான லைட்டை கண்களால் பார்க்குறீங்க, ஆன்மீக விளக்கை அனுபவத்தினால் தெரிஞ்சுக்கிறீங்க. தற்சமயம் இந்த ஆன்மீக விளக்குகள் மூலமாக சூழ்நிலையை மாற்றம் செய்வதற்கான சேவை செய்யணும். இப்போ சேவையின் என்ன ரூபம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க பாபா. இரண்டு சேவையும் இப்போது சேர்ந்தே இருக்கட்டும். மைக் மற்றும் மைட் இரண்டும் இருந்தால் சுலபமாக வெற்றி அடைஞ்சிருவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதானுடைய சந்திப்பு. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தைக்கு கூட எல்லைக்கு உட்பட்ட மாற்றம் வரிசையாக எண் போட்டு சந்திக்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி தந்தை மற்றும் குழந்தைகள் சந்திப்பதற்கு பகலானால் என்ன அல்லது இரவானால் என்னங்கிறாங்க. உங்களுடைய உலகத்தில் தான் இந்த அனைத்து விஷயங்களும் இருக்குது. அங்கேயும் அனைவரும் தந்தையின் அருகில் இருக்கிறாங்க. புள்ளி எவ்வளவு இடத்தை எடுத்துக்கொள்ளும்? இங்கேயோ உடலுக்கு இடம் தேவையாக இருக்குது. அங்கே அருகில் இருந்தே விடுவீங்க. இங்கே ஒவ்வொரு ஆத்மாவும் நான் அருகில் வரணும் அப்படின்னு நினைக்கிது. எவ்வளவு தந்தையின் குணத்தில் நிலையில் அருகில் இருக்கீங்களோ அந்த அளவு அங்கே அது வீடானாலும் ராஜ்யமானாலும் அருகில் இருப்பீங்க. உங்கள் நிலை அவரது அருகில் கொண்டு செல்லுது. ஒவ்வொருவரும் நான் அருகில் இருக்கிறேன், அருகாமையினுடைய அனுபவம் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையும் குறையில்லாதவர், இடைவிடாமல் அளிப்பவர். ஆகினால் அனைவரும் அருகில் இருக்க முடியும். இதுதான் அதிசயம்னு பாபா சொல்கிறாங்க. திருப்தியாக இருப்பது மற்றும் மற்றவர்களை திருப்திப்படுத்துவது, இதுதான் தற்சமயத்துக்கான ஸ்லோகன். திருப்தியின்மை அப்படின்னா பிராப்தியின்மை, திருப்தி அப்படின்னா பிராப்தி நிறைந்த நிலை. அனைத்து பிராப்திகளையும் அடைந்தவங்க ஒரு பொழுதும் திருப்தி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் தன்னை இறை மாணவன் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இறை மாணவ வாழ்க்கை அனைத்தையும் விட சிறந்தது அப்படிங்கிற மகிமை செய்யப்பட்டிருக்குது.
அந்த மாதிரி எப்பொழுதும் சிறந்தது, அதாவது உயர்ந்த வாழ்க்கையின் அனுபவத்தை செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி மாணவன் எப்பொழுதும் சிரித்து கொண்டே விளையாடி கொண்டே மற்றும் படித்து கொண்டே இருப்பான்? மேலும் எந்த விஷயமும் புத்தியில் தடையாக இருப்பதில்லை. அதே மாதிரி கற்பது, கற்பிப்பது, தடையற்று இருப்பது, தந்தையுடன் அமர்வது, எழுவது, அருந்துவது, குடிப்பது என்ற இதுதான் இறைமானவ வாழ்க்கை. குடும்பத்தில் இருந்து கொண்டும் தந்தையுடன் இருக்கிறீங்க இல்லையா? உடல் எங்கே வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் மனம் தந்தை மற்றும் சேவையில் ஈடுபட்டு இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. அருந்துவது, உண்பது, நடப்பது அனைத்தையும் தந்தையோடு செய்வது, இதற்குத்தான் மகிமை இருக்குது. எது மிக பிடித்தமான ஒன்றாக இருக்குதோ அதன் துணையை விடுவது கடினமாக இருக்கும். உடன் இருப்பது, யோகா செய்வது கடினம் அல்ல, ஆனால் யோகா துண்டிக்கப்படுவது கடினமாக இருக்கட்டும். அந்த மாதிரி அனுபவம் உள்ளவரை தான் இறைமானவ வாழ்க்கையில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறது. ஒருவரை விடுவது கடினம், துண்டிப்பது கடினம் என்று இருந்தால் அவருடன் இருப்பது கடினம் அல்ல என்ற இதுதான் சிறந்த வாழ்க்கை. எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இருங்க, பாடிக்கிட்டே இருங்க, மேலும் தந்தையுடன் இருந்து கொண்டே இருங்க. அந்த மாதிரி உடன் இருப்பது முழு கல்பத்திலும் கிடைக்க முடியாதது. சங்கமயுகத்தில் கூட ஒருவேளை வேறு யாரையாவது தேடினீங்க அப்படின்னா கிடைப்பாரா? இல்லைத்தானே. தந்தை உங்களை தேடி கண்டுபிடித்தாரா அல்லது நீங்களான்னு கேட்குறாங்க. நீங்களும் தேடிக்கொண்டு தான் இருந்தீங்க, ஆனால் வழி தவறானதாக இருந்தது. தந்தையை தேட வேண்டியதாக இருந்தது, ஆனால் சகோதரர்களை தேடினீங்க, அதனால் தேட முடியலன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய முயற்சியில் மூன்றாவதாக பாபா சொல்கிறாங்க, தன்னுடைய முயற்சியில் மற்றும் சேவையில் எப்பொழுதும் வளர்ச்சி இருக்கணும். அதற்கான சுலபமான வழி என்னன்னு கேட்குறாங்க. வளர்ச்சிக்கான சுலபமான வழி அமிர்த வேளையில் தொடங்கி முழுமையாக விதிபூர்வமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கை முன்னேற்றத்தை அடையும். எந்த ஒரு காரியமும் எப்பொழுது விதியோடு செய்யப்படுதோ அப்போது வெற்றி கிடைக்குது. பிராமணன் அப்படின்னா விதிபூர்வமான வாழ்க்கை. ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்தில் தன்னுடைய முயற்சியில் மற்றும் சேவையில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னா அவசியம் ஏதாவது ஒரு விதியின் குறை இருக்குது. ஆகையினால அமிர்த வேளையில் தொடங்கி இரவு வரை எண்ணம், சொல் மற்றும் நெருக்கம் விதிபூர்வமாக இருந்ததா, அதாவது வளர்ச்சி அடைந்ததா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா காரணத்தை யோசித்து அதற்கு நிவாரணம் செய்யுங்க. பிறகு மனமுடைந்து போக மாட்டீங்க. ஒருவேளை விதிபூர்வமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னா அவசியம் முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்கிறாங்க பாபா. மதுபனிவாசி சகோதர சகோதரிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைத்து மதுபனிவாசிகளும் எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவின் அன்பிலேயே ஐக்கியமாகி இருப்பவர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க.
தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் களைப்பற்ற மற்றும் எப்பொழுதும் டபுள் லைட் நிலையில் நிலைச்சிருக்கீங்க இல்லையா? யார் எவ்வளோ லேசாக இருப்பாங்களோ அவ்வளோ களைப்பற்றவராக இருப்பாங்க. எந்த விதமான கனமும் களைப்படைய வைக்கும். எப்படி உடல் பருமமா பருமனாக இருக்கிறவங்க கூட களைப்படைஞ்சிடுறாங்க. மெலிந்த உடல் உள்ளவங்க களைப்படுறது கிடையாது. அந்த மாதிரி எந்த விதமான சுமையும் அது எண்ணத்தில், நெருக்கத்தில், சம்பந்தத்தில் இருந்தாலும் அந்த சுமை களைப்படையதில் கொண்டு வரும். மதுபனிவாசிகளுக்கு களைப்பற்றவராய் இருங்க அப்படிங்கிற வரதானம் கிடைச்சிருக்கு. அப்படின்னா நீங்கள் களைப்பற்றவர் தான் இல்லையா? இன்னும் மேலாவை நீடிக்கலாமா? இன்னும் வரும் நாட்களில் இந்த மேலா பெரியதாக இருக்கும், குறையாது. எவ்வளோ அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்களோ அந்த அளவு அதிகரிக்கும். எவ்வளோ திட்டம் தீட்டினாலும் எவ்வளோ உருவாக்குவீங்களோ அந்த அளவு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா சங்கமயுகத்தில் தான் ஈஸ்வரிய குடும்பத்தினுடைய வளர்ச்சி ஏற்படுது. எவ்வளோ காலம் குறைவோ அந்த அளவு வளர்ச்சி அதிகம். மிக அதிகமானவங்க வந்துட்டா நாங்கள் பின்தங்கி போய்விடுவோம் என்று நினைக்கவில்லையே அப்படிங்கிறார். யார் அவரே தியாகம் செய்தவராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இயல்பாகவே சிந்தனை இருக்கும். நீங்களோ எந்த சுயநலமும் இல்லாதவங்க தான் இல்லையா? எவ்வளோ ஒவ்வொரு விருப்பத்திலிருந்து விலகி இருப்பீங்களோ அந்த அளவு ஒவ்வொரு விருப்பமும் சுலபமாக நிறைவேறிக்கிட்டே இருக்கும். குஷியில் பிராப்தியில் களைப்பு ஏற்படாது. மதுபனி வாசிகளுக்கு முயற்சி செய்வதற்கான புது யுக்திகளை கண்டுபிடிக்கணும். அதை அனைவரும் பின்பற்றணும். புதிய வருடம் தொடங்கி இருக்குது அப்படின்னா புதிய விஷயம் வெளியாகணும். கல்ப முயற்சிக்கான புதிய கண்டுபிடிப்புகளை செய்யுங்க. மேலும் நடைமுறையில் அனுபவம் செய்து மற்றவர்களுக்கு சொல்லுங்க. அனைத்து ஆத்மாக்களும் உங்களை உயர்ந்த பார்வையோடு பார்க்குறாங்க. எப்படி ஆகாயத்தின் மேல் இருக்கும் நட்சத்திரங்களை மேல்நோக்கிய பார்வையோடு பார்க்குறாங்க, அதே போல் உங்கள் அனைவரையும் விட உயர்ந்த மகான் அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க நெருக்கமான ஆத்மாக்களின் பார்வையோடு பார்க்குறாங்க. அப்படி எந்த பார்வையோடு பார்க்குறாங்களோ அதிலேயே நிலைச்சிருங்க. நீங்கள் அமர்வது, எழுவது, நடப்பது அனைத்தையும் சரித்திர ரூபத்தில் பார்க்குறாங்க. எப்படி தந்தையின் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் சரித்திர ரூபத்தில் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சுக்கிட்டே ஒழுக்கமாக நடந்துக்கணும், சாதாரணமாக அல்லன்னு சொல்கிறாங்க. உலகின் எதிரில் மதுபன் ஒரு மேடை. மேடையில் எந்த நடிகர் இருப்பாரோ அவருடைய ஒவ்வொரு செயலின் மேலும் எவ்வளோ கவனம் இருக்குது. கையை தூக்குகிறார் என்றாலும் மிகவும் கவனத்தோடு செய்வார். ஏன்னா என்னை அனைவரும் பார்க்குறாங்க என்று அவருக்கு தெரியும். உங்களுடைய ஒவ்வொரு காரியத்தின் மகத்துவம் இருக்குது. எவ்வளோ மதுபன் ஆத்மாக்களுக்கு மகத்துவம் இருக்குதோ பாப்தாதாவும் அந்த மகத்துவத்தோடு தான் பார்க்குறார். நல்லது.
இயல்பான மற்றும் சகஜ யோகியாக எப்படி ஆவது அப்படிங்கிற புது திட்டத்தை உருவாக்குங்கிறாங்க பாபா. ஏன்னா அனைவருமே இந்த வருடத்தில் கடைசியில் சகஜ யோகா மற்றும் இயல்பான யோகாவினுடைய அனுபவம் அவசியம் இருக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தை வச்சு நடந்துக்கிறாங்க. அப்படி சகஜ யோகா எதன் ஆதாரத்தில் இருக்குது அல்லது இயல்பான யோகியாக எந்த யுக்தியால் ஆக முடியும்னு கேட்குறாங்க. இந்த திட்டத்தை உருவாக்குங்க, மேலும் அனுபவம் செய்யுங்க. பின்பு அனைவருக்கும் சொன்னீங்க அப்படின்னா உங்களை புகழ் பாடுவாங்க. உழைப்பு குறைவு மற்றும் வெற்றி அதிகம். அந்த மாதிரி புது முயற்சிக்கான வழியை உருவாக்குங்கிறாங்க பாபா. திட்டத்தை அந்த மாதிரி உருவாக்குங்க. அதை பார்த்து அனைவரும் மதுபனி வாசிகளுக்கு நன்றி சொல்லட்டுங்கிறாங்க. நல்லது. ராஜஸ்தான் பார்ட்டிகளோட அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. மதுபனில் ஒவ்வொரு அடியிலும் வருமானத்திற்கான அனுபவம் சுலபமாக ஏற்படுது. மதுபனை வரதான பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரதானம் என்று சகஜ பிராப்தியை தான் சொல்லுது. வரதானம் அப்படின்னு சகஜ பிராப்தியை தான் சொல்கிறது. அப்படி மதுபனில் வர்றதுனால கஷ்டப்பட்டு உழைப்பது முடிவுக்கு வந்துடுது. மேலும் சகஜ பிராப்தி ஆவது தொடங்கிடுது. அப்படி இந்த கொஞ்ச காலத்தில் எவ்வளோ வருமானம் செஞ்சுருக்கீங்க? மதுபனில் வருவது அப்படின்னா வருமானத்தின் சுரங்கத்தை ஒன்றாக சேர்ப்பது. அந்த மாதிரி மகத்துவத்தை தெரிந்து கொஞ்ச நேரத்தில் பொக்கிஷங்களை சேமிக்கிறீங்க. ஏன் அப்படின்னா மதுபன் தான் நேரடியாக பாப்தாதாவின் கர்ம பூமி, சரித்திர பூமி, சேவை பூமி மற்றும் தபஸ்யா பூமி. இங்கு தபஸ்யாவினுடைய வைப்ரேஷன் வாயுமண்டலம் இருக்குது. இந்த அனைத்து விஷயங்களையும் இந்த பூமியில் வர்றதுனால சகஜமாக அனுபவம் செய்ய முடியும். எப்படி ஏதாவது விசேஷம் சீசன் இருக்குது அப்படின்னா வருமானமின்றி இருக்க முடியாது. தூக்கத்தினுடைய நேரத்தையும் தியாகம் செய்கிறாங்க. அப்படி மதுபனில் வருமானத்துக்கான அதிகப்படியான லாட்ரி இருக்குது. நீங்கள் தபஸ்வி குமாரர்கள் தான் இல்லையா? தபஸ்வியினுடைய தவம் அமரும் நேரத்தில் மட்டும் இல்லை. தபஸ்யா அப்படின்னா அன்பு, ஆர்வம் நடைமுறையில் போகும்பொழுதும் வரும்பொழுதும் உணவு அருந்தும் பொழுதும் நினைவினுடைய ஆழ்ந்த ஆர்வம் இருக்குது இல்லையா? ஒருவருடைய நினைவில் ஒருவருடைய துணையில் உணவை அருந்துவது இதுவும் தவமாகுது இல்லையா? என்னென்ன வாய்ப்பு கிடைச்சிருக்குதோ அதை நல்ல முறையில் பயன்படுத்தி முழுமையாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மேலும் மற்றவர்களையும் சம்பன்னம் ஆக்குங்க. ஞான கடலினுடைய குழந்தைகள் எப்பொழுதும் ஞான ரத்தனங்களை வைத்து விளையாடி கொண்டிருக்கீங்களா? அனைத்தையும் விட உயர்ந்த அழியாத ரத்தனம் ஞான ரத்தனம். ஞான கடலினுடைய குழந்தைகள் ஞான ரத்தனத்தோடு விளையாடுவாங்க.
அரைக்கல்பமாக கல் புத்தி உடையவராக இருந்தீங்க, மேலும் கற்களோடு விளையாடினீங்க. ஆகையினால துக்கம் அமைதியின்மை இருந்தது. நீங்கள் எதோடு விளையாடுறீங்க? ஞான ரத்தனங்களுடன். எப்படி ராஜாவினுடைய குழந்தைகள் தங்கம் வெள்ளியால் உருவாக்கப்பட்ட பொம்மைகளோடு விளையாடுறாங்க அப்படின்னா, ஞான கடலினுடைய குழந்தைகள் எப்போதும் ஞான ரத்தனங்களோடு விளையாடுறாங்க. ஞான ரத்தனங்களோடு விளையாடுவதனால் துக்கம் அமைதியின்மையினுடைய உணர்வு வராது. ஞான ரத்தனமும் இருக்குது அப்படின்னா ஞானம் இருக்குது. ஞானத்தினுடைய ஆதாரத்தில் துக்கம் அமைதியின்மை ஏற்பட முடியாது. இப்பொழுது புது வாழ்க்கை, துக்கம் அமைதியின்மை நிறைந்த வாழ்க்கை என்னுடையது அல்ல, வேறு ஒருவனுடைய வாழ்க்கை அப்படின்னு அந்த மாதிரி அனுபவம் ஆகும்னு சொல்கிறாங்க பாபா. கடந்த கால வாழ்க்கை மேல் சிரிப்பு தான் வருதுங்கிறாங்க. வரதானம், தந்தையின் உதவி மூலமாக ஈட்டிய முள்ளாக ஆக்கக்கூடிய எப்பொழுதும் கவலையற்ற மற்றும் ட்ரஸ்டியாக ஆகுக. எப்பொழுதும் கவலையற்ற மற்றும் ட்ரஸ்டியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, தந்தையின் உதவி மூலமாக ஈட்டியை முள்ளாக ஆக்கணும். பழைய கணக்கு ஈட்டி, ஆனால் தந்தையின் உதவி மூலம் அது முள்ளாக ஆயிடுது. சூழ்நிலை அவசியம் வரும், ஏன்னா அனைத்தையும் இங்கேயே முடிக்கணும். ஆனால் தந்தையின் உதவி அவற்றை முட்களாக ஆக்கிடுது. பெரிய விஷயத்தை சிறியதாக ஆக்கிடுது. ஏன்னா பெரிய தந்தை உடன் இருக்கிறார். இந்த நிச்சயத்தினுடைய ஆதாரத்தில் எப்பொழுதும் கவலையற்று இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மேலும் ட்ரஸ்டியாகி என்னுடையதை உன்னுடையதில் மாற்றம் செய்து லேசாக ஆகிட்டீங்க அப்படின்னா அனைத்து சுமையும் ஒரு நொடியில் முடிவடைந்துடும். ஸ்லோகன், சுப பாவனையின் கையிருப்பு மூலமாக எதிர்மறையை நேர்மறையில் மாற்றம் செய்யுங்கள். சுப பாவனையின் கையிருப்பு மூலமாக எதிர்மறையை நேர்மறையில் மாற்றம் செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.